ஹலோ கைஸ், மாலத்தீவுக்கு எல்லாரும் சுற்றுலா போங்கன்னு சொல்லி மாலத்தீவை ப்ரொமோட் பண்ணி வீடியோ பண்ண இந்திய பிரபலங்களே இப்போ மாலத்தீவுக்கு இந்தியர்கள் யாருமே போகாதுங்க, நாங்களும் இனி மாலத்தீவு போக மாட்டோம்னு சொல்லி மாலத்தீவுக்கு அவங்க புக்கிங் பண்ண டிக்கெட் எல்லாமே கேன்சல் பண்ணி அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து சோசியல் மீடியாவில் அப்லோட் பண்ணியிருக்காங்க. அப்படி மாலத்தீவுக்கும் இந்தியாவுக்கு நடுவில் என்ன பிரச்சனை தான் போயிட்டு இருக்கு, அதை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ கைஸ், பொதுவாக வந்து இந்தியர்கள் எல்லாமே அதிகமாக ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு வந்து மாலத்தீவுக்கு தான் அதிகமாக போவாங்க. அது மட்டும் கிடையாது, மாலத்தீவில் இருக்க பெரிய ரெசார்ட்டில் இருக்கவங்க, tourest பிளேஸுக்கு அவங்க டெவலப் பண்ணணும்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கவங்கலாம் இந்தியாவில் இருக்க மிகப்பெரிய பிரபலங்களெல்லாம் நீங்கள் இங்கே வந்தால் மட்டும் போதும், எங்கள் எங்களை ப்ரொமோட் பண்ணி ஒரு வீடியோ போடணும், உங்களுக்கு நாலு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா நாங்கள் தாரோம்னு சொல்லி கூ கூப்பிட்டு மாலத்தீவை ப்ரொமோட் பண்ணியிருக்காங்க. இவங்களும் போய் வந்து மாலத்தீவை ப்ரொமோட் பண்ணி வீடியோவில் நிறைய போட்டிருக்காங்க. அப்படி ப்ரொமோட் பண்ணி போட்டவங்களே இன்னைக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, யாருமே மாலத்தீவு இந்தியர்கள் யாருமே மாலத்தீவு போகாதுங்க, நாங்களும் இனி போக மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் நெக்ஸ்ட் ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ்க்கு அப்புறமா வந்து மாலத்தீவுக்கு போகிறதுக்காக டிக்கெட் புக்கிங் பண்ணி வச்சிருக்காங்க. ஃப்ளைட்டில் போகிறதுக்கு டிக்கெட் புக்கிங் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த டிக்கெட் எல்லாமே கேன்சல் பண்ணி அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சோசியல் மீடியாவில் அப்லோட் பண்ணியிருக்காங்க. முதல்ல இந்த மாலத்தீவை பார்ப்போம். மாலத்தீவு வந்து ஒரு தெற்காசிய நாடு. இது பிரச்சனை எதுக்காக வந்துச்சுன்னா, கடந்த ஒரு சில நாட்களுக்கு முன்னால பிரதமர் modi அவர்கள் வந்து லட்சத்தீவு போயிருந்தாங்க. பிரதமர் modi அவர்கள் வந்து அடிக்கடி போட்டோ ஷூட் எடுத்து வந்து சோசியல் மீடியாவில் அப்லோட் பண்றது வழக்கம். அதே மாதிரி லட்சத்தீவு போயிருந்தாங்க. அதில் கடற்கரையில் நடந்து போகிறது மாதிரியும் கடலில் டைவ் அடிக்கிற மாதிரி நிறைய ஃபோட்டோ ஷூட் எடுத்திருந்தாங்க. அது எல்லாமே வந்து சோசியல் மீடியாவில் அப்லோட் பண்ணியிருந்தாங்க. அப்லோட் பண்ணிக்கிட்டு அவங்க ஒரு கருத்தையும் வந்து சோசியல் மீடியாவில் தெரிவிச்சிருந்தாங்க. இயற்கை விரிந்த பகுதி வந்து இந்த லட்சத்தீவு, சாகசம் பண்ண விரும்புபவர்களுக்கு ஏற்ற இடம், பேரின்பத்தை அள்ளித்தரும் தீவுன்னு சொல்லி அவங்க கருத்தை வந்து சோசியல் மீடியாவில் பதிவிட்டிருந்தாங்க. இந்த கருத்தை நம்ம பிரதமர் அவர்கள் பதிவிட்டிருந்தாங்க இல்லையா, இதை பார்த்து மாலத்தீவோட ஆளும் கட்சியில இருக்க ஒரு mp, அவருடைய பேரை பார்த்தீங்கன்னா சாகித் ரமீஸ், இவர் என்ன ஒரு கருத்தை பதிவிட்டிருந்தாருன்னா, பிரதமர் செய்த செயல் வந்து சிறப்பானது, ஆனா எங்களோட போட்டி போட முடியாது, எங்களுடைய சேவையை உங்களால எப்படி தர முடியும், எப்படி அவ்வளோ சுத்தமா இருப்பீங்கன்னு சொல்லி ஒரு கருத்தை வச்சிருக்காரு. உண்மையிலே இதை நோட் பண்ணிக்கோங்க, எப்படி உங்களால அவ்வளோ சுத்தமா இருக்க முடியும். லட்சத்தீவுல இருக்க ரூம்கள்ல எல்லாமே வந்து சுத்தம் இருக்காதான், கெட்ட நிரந்தரமான கெட்ட வாடை வீசும்னு சொல்லி அவர் வந்து கருத்தை வந்து சோசியல் மீடியால அவர் பதிவிட்டிருக்காரு. இதை பார்த்ததுமே வந்து இந்தியர்களுக்கெல்லாம் பயங்கர கோபம் வந்துச்சு. இப்படி நம்மளை வந்து நாட்டுக்குள்ளேருந்து வெளிநாட்டுலேருந்து அது ஆளுங்கட்சியில இருக்க ஒரு mp வந்து இப்படி சொல்லியிருக்காருன்னு சொல்லி எல்லாருக்கும் பயங்கர கோபம். இங்க இருந்து தான் ஃபர்ஸ்ட் பிரச்சனை ஆரம்பிக்குது. என்ன ஒரு மூணு பேர் மாலத்தீவோட அரசியல்ல ஒரு முக்கிய பொறுப்புல இருக்கிறவங்க, மல்சா ஷெரீப், மரியம் சூனா, அப்துல்லா மகசூத் மஜித். இதுல வந்து மரியம் சூனா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, என்ன பிரதமர் modi அவர்கள் போட்டோ ஷூட் எடுத்து சோசியல் மீடியால அப்லோட் பண்ணியிருந்தாங்களே, அதுக்கு வந்து இவங்க ரிப்ளை கொடுக்குறாங்க. என்ன ஒரு கோமாளித்தனம், இஸ்ரேலோட கைப்பாவை தான் modi, modi லைஃப் ஜாக்கெட் போட்டு டைவ் அடிக்கிறான்னு சொல்லி ஒரு கிண்டல் பண்ணி வந்து அவங்க ஒரு கருத்தை வந்து சோசியல் மீடியால அப்லோட் பண்ணியிருக்காங்க. இதை பார்த்தா இன்னும் இந்தியர்களுக்கு கோபம் அதிகமாகிட்டே போகுது. இங்க ஒரு சைட்லேருந்து மாலத்தீவுலேருந்து கருத்துக்கள் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா இந்தியர்கள் இது வரைக்கும் அமைதியாக இருக்காங்க. அவங்கள கருத்தை கருத்து சுதந்திரம் இருக்குன்னு சொல்லி அவங்க என்ன வேணாலும் சொல்லலாம்னு சொல்லி அவங்களும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அடுத்து அப்துல்லா மகசூத் மஜித் அவர் என்ன சொல்றாருன்னா, இந்தியா வந்து சுற்றுலாத்துறையில மேம்படுறது வந்து எனக்கு சந்தோஷம் தான், எனக்கு விருப்பம் தான். அதுக்காக மாலத்தீவை நீங்க குறி வைப்பதா? அதாவது மாலத்தீவு வந்து ரொம்ப நீட்டா இருக்கும். லட்சத்தீவு லட்சத்தீவுல இருக்க ரெசார்ட்டை விட எங்களோட மாலத்தீவு ரொம்ப நீட்டா இருக்கும். லட்சத்தீவுல இருக்க கடற்கரைகள் எல்லாமே கிளீனா இருக்காது. எங்களுடைய கடற்கரைகள் எங்க ரெசார்ட் எல்லாமே ரொம்பவும் கிளீனா இருக்கும்னு சொல்லி அவர் வந்து ஒரு கருத்தை பதிவிட்டிருந்தாங்க. இது வரைக்கும் இந்தியர்கள் எல்லாமே அமைதியா கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுடைய கருத்துக்கள் போய்கிட்டே இருக்க இருக்க இந்தியர்களுக்கு கோபம் பயங்கரமாயிடுச்சு. அடுத்து இந்தியர்கள் வந்து அவங்களோட கோபத்தை வெளிக்கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா இந்தியர்களும் வந்து ட்விட்டர்ல எல்லாமே வந்து அவங்களோட கருத்துக்களை தெரிவிக்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா நம்ம இனி அமைதியா இருந்தாச்சுன்னா அவங்க பேசிக்கிட்டே இருக்காங்களே, நம்ம இனி நம்மளோட கருத்தை தெரிவிக்கணும், நமக்கு இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும்னு சொல்லி மாலத்தீவுக்கு வந்து ப்ரொமோட் பண்ணி வீடியோ பண்ணாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே வந்து எதிர்ப்பு தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நடிகர் அக்ஷயகுமார் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது இந்தியர்களுக்கு எதிரான ஒரு இனவெறி கருத்து. இது சாதாரண ஒரு மனிதன் சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, ஆனா அரசியல் அதுவும் ஆளுங்கட்சியில இருக்க ஒரு எம்பிக்கள் முக்கிய பொறுப்புல இருக்கவங்க எல்லாம் இதை சொல்லியிருக்காங்க. இது உண்மையிலே ஒரு கண்டிக்கத்தக்கக்கூடிய விஷயம்னு சொல்லி அவர் வந்து அவருடைய கருத்தை வந்து அப்லோட் பண்ணியிருந்தாரு. அடுத்து நடிகர் சல்மான் கான் ஒரு கருத்தை பதிவிட்டிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, லட்சத்தீவு வந்து இந்தியாவில் உள்ள ஒரு பகுதி தான். அங்க உள்ள கடற்கரை எல்லாமே ரொம்பவும் சுத்தமா இருக்கும். நாங்க நிறைய வாட்டி போயிருக்கோம். அங்க உள்ள கடற்கரைகள் எல்லாமே ரொம்பவும் சுத்தமா இருக்கும். அங்க உள்ள இடங்கள் எல்லாமே ரொம்ப சுத்தமா தான் இருக்கும்னு சொல்லி அவர் கருத்தை பதிவிட்டிருக்காரு. இப்படி வந்து இந்தியர்கள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சு எதிர்ப்பு தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மாலத்தீவுக்கு எதிராக அதிகமா எதிர்ப்புகள் வருது இந்தியாவிலேருந்து. கடந்த ஒரு சில நாட்களை பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேருந்து மாலத்தீவு போறவங்க அப்படியே கம்மியாயிட்டாங்க. டிக்கெட் புக்கிங் பண்ணவங்க எல்லாருமே டிக்கெட்டை கேன்சல் பண்ணிட்டாங்க. இது மாலத்தீவு அரசுக்கு மிகப்பெரிய ஒரு அடி. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வருமானமே சுற்றுலாத்துறையை நம்பி தான் இருக்கு. சுற்றுலாலையும் மிகப்பெரிய ஒரு பொருளாதாரம் இந்தியாவை நம்பி தான் இருக்கு. ஏன்னா இந்தியாவில தான் அதிகமாக அங்கே சுற்றுலா போறவங்க அதிகம். ஹனிமூன்னாலும் இருக்கட்டும், போட்டோ ஷூட்னாலும் இருக்கட்டும், இந்தியாவில தான் அதிகமாக அங்கே போயிட்டு இருந்தாங்க. இப்போ இந்தியர்களை அங்கே புறக்கணிச்சிட்டாங்கன்னா அவங்களோட வருமானம் வந்து அப்படியே ஒரு பாதாளத்துக்கு போயிடும்.
மாலத்தீவோட ஒரு முன்னாள் அமைச்சர் அகமது மலுஃப் அவரு என்ன சொல்லியிருக்காருன்னா, மாலத்தீவை வந்து இந்தியர்கள் புறக்கணிக்க கூடாது, இதனால எங்கள் நாட்டோட பொருளாதாரம் வந்து மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படும். ஏன்னா பொருளாதாரம் நம்மளை நம்பி தானே இருக்கு, நம்மளே போகலைன்னா அவங்கள பொருளாதாரம் பாதிக்கப்படும் இல்ல. இது ஒரு ரொம்ப ஒரு சென்சிட்டிவான ஒரு விஷயம். இந்தியாவை பற்றியும் மோடியை பற்றியும் அந்த அமைச்சர்கள் வந்து அப்படி பேசியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லி அவரோட கருத்தை வந்து சொல்றாரு. ஏன்னா அவங்க பேசினதுனால தான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு. எதுவும் ஆளுங்கட்சியிலேருந்து அப்படி ஒருத்தவங்க பேசுறது தான் மிகப்பெரிய ஒரு தப்பு. கருத்து சுதந்திரம் இருக்குதான், அதுக்காக என்ன வேணா பேசலாம்னு சொல்லி பேசக்கூடாது இல்லையா? இவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்கோம். மாலத்தீவுலேருந்து முதல்ல வந்து இந்தியாவை பற்றியும் பிரதமர் modi அவர்களை பற்றியும் தப்பா பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்தியாவிலேருந்து மாலத்தீவுக்கு எதிராக வந்து கருத்துக்கள் கிளம்புது. அது மட்டும் கிடையாது, இந்தியாவிலேருந்து மாலத்தீவு போறவங்கள தங்கள் டிக்கெட்டை கேன்சல் பண்றாங்க. மாலத்தீவு போறவங்களோட எண்ணிக்கை அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வருது. இது வரைக்கும் அமைதியா இருந்த மாலத்தீவு அரசு வந்து இப்பதான் பேசுறாங்க. ஏன்னா இனி அவங்க அமைதியா இருந்தாங்கன்னா அவங்களோட பொருளாதாரம் அப்படியே அடி வாங்கிடும். அதனால அவங்க சொல்றாங்க, கருத்து சுதந்திரத்துக்கும் ஒரு எல்லை இருக்கு, வெறுப்புணர்வை தூண்டுவதாக பேசியது சரியல்ல. அந்த மூன்று பேர் பேசினாங்க இல்லையா, அது சரியல்ல. அந்த மூன்று பேரோட கருத்துக்கும் வந்து அரசு பொறுப்பல்ல. அவங்க பேசுனது வந்து எங்களுக்கு தெரியாது, ஆனா அவங்க பேசியது தப்புதான் சொல்லி மாலத்தீவு அரசு சொல்லுது. அவங்க மூன்று பேரோட பதவியை வந்து நாங்க சஸ்பெண்ட் பண்றோம்னு சொல்லி மாலத்தீவு அரசு சொல்லுது. இவ்வளவு நாள் அமைதியா இருந்தவங்க இப்பதான் பேசுறாங்க. அடுத்தது சராசரியா ஒரு ஆண்டை பார்த்தோம்னா மாலத்தீவுக்கு அதிகமா யார் போறாங்கன்னு பார்த்தா இந்தியர்கள் தாங்க அதிகமா போறாங்க. ஒரு வருஷத்துக்கு இந்தியாவிலிருந்து மட்டுமே ரெண்டு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி எட்டு பேர் போறாங்க. இந்தியர்கள் தான் முதல் ஃபர்ஸ்ட். அடுத்து ரஷ்யா ரெண்டாவது. ரஷ்யாவுக்கு வந்து ரெண்டு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி நூத்தி நாற்பத்தெட்டு பேர் போறாங்க. சீனா வந்து ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி நூத்தி பதினெட்டு பேர் போறாங்க. அவன் பார்த்துக்கோங்க, இந்தியர்கள் ரெண்டு லட்சத்தி ஒன்பதாயிரம் பேர் போறாங்க. அப்ப இந்த பிரச்சனையினால இந்தியர்கள் போறதை மொத்தமா ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னா எவ்வளவு பொருளாதார அடி வாங்குன்னு சொல்லி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதனாலதான் வந்து மாலத்தீவு அரசு அப்படியே பணிஞ்சு இறங்கி வந்துட்டாங்க. கருத்து சுதந்திரம் இருக்குங்க, எல்லாருக்குமே கருத்து சுதந்திரம் இருக்கு. ஏன் எனக்கு கருத்து சுதந்திரம் இருக்கு, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கோம் உங்க எல்லாருக்குமே கருத்து சுதந்திரம் இருக்கு. ஆனா நம்ம யாரை பத்தி பேசுறோம், எந்த சூழ்நிலையில பேசுறோம், நம்ம என்ன நிலைமையில இருக்கோம்னு சொல்லி முதல்ல பார்க்கணும். ஒரு நாட்டை பத்தியும் ஒரு நாட்டோட பிரதமரை பத்தியும் நம்ம இப்படி தப்பா பேசக்கூடாது. அதுவும் நான் அவங்க பேசுறவங்க முக்கிய ஒரு பொறுப்புல இருக்காங்க, ஆளுங்கட்சியில முக்கிய ஒரு பொறுப்புல இருந்துட்டு இப்படி பேசுறது வந்து உண்மையிலே ஒரு கண்டிக்கத்தக்க செயல். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நீங்க மாலத்தீவு போயிருந்தீங்கன்னா இனி போவீங்களான்னு சொல்லி அதே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.